இன்றைய ராசி பலன்கள். மேசராசி நேயர்களே, எதிலும் திட்டமிட்டு செயல்படவும். உறவினர்களின் வெளியில் நெருக்கடியான சூழல் ஏற்படும். வெளியூர் பயணங்களால் சில மாற்றங்கள் உண்டாகும். வியாபார போட்டிகளை சமாளிப்பீர்கள். செயல்பாடுகளில் இருந்து வந்த கட்டுப்பாடுகள் விலகும். சக ஊழியர்களிடத்தில் விட்டுக் கொடுத்து செல்லவும். ரிஷபராசி நேயர்களே, நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். பெற்றோர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். கடனை அடைப்பதற்கான உதவிகள் கிடைக்கும். புதிய நபர்களால் ஆதாயம் ஏற்படும். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். சமூக பணிகளில் மதிப்பும் மேம்படும். சக ஊழியர்களால் அனுகூலம் உண்டாகும். மிதுன ராசி நேயர்களே, பூர்வீக சொத்துக்களில் சில மாற்றங்கள் உண்டாகும். நெருக்கமானவர்களுக்காக மற்றவர்களின் உதவிகளை தேடுவீர்கள். பழைய நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். வாடிக்கையாளர்களின் அறிமுகம் ஒத்துழைப்பும் மேம்படும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீர்கள். நிர்வாகம் தொடர்பான துறைகளில் மேன்மை உண்டாகும். கடகராசி நேயர்களே, பணி நிமித்தமான அலைச்சல் குறையும். உடன் பிறந்தவர்களின் ஆதரவு கிடைக்கும். அரசு சார்ந்த காரியங்களில் பொறுமை வேண்டும். பயனற்ற பேச்சுக்களை தவிர்க்கவும். கலைத்துறைகளில் சாதகமான வாய்ப்புகள் அமையும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். தொழிலில் புதுவிதமான அனுபவங்கள் ஏற்படும். சிம்ம ராசி நேயர்களே, நினைத்த சில பணிகளில் தாமதம் உண்டாகும். ஆரோக்கியம் தொடர்பான விரயங்கள் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல் உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். வியாபார விஷயங்களில் எதிர்பார்த்த சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். கன்னிராசி நேயர்களே, வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பு கிடைக்கும். குடும்ப பெரியோர்களின் ஆலோசனைகள் மாற்றத்தை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார்கள். சவாலான செயல்களையும் செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் ஆதரவான சூழல் ஏற்படும். திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சாதகமாக அமையும். துலாம் ராசி நேயர்களே, நெருக்கடியாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். ஆரோக்கியம் சார்ந்த ஆலோசனைகள் கிடைக்கும். மனதளவில் தெளிவு பிறக்கும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அரசு காரியங்களில் இருந்து வந்த தடைகள் விலகும். பழைய சரக்குகள் மூலம் லாபங்கள் மேம்படும். விருச்சிக ராசி நேயர்களே, குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். கலைத்துறையில் தனிப்பட்ட ஆர்வம் உண்டாகும். பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் அமையும். உயர்கல்வி குறித்த சிந்தனைகள் மேம்படும். வியாபார அபிவிருத்திக்கான செயல்களில் கவனம் வேண்டும். அதிகாரிகளின் வழியில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். தனுசு ராசி நேயர்களே, நண்பர்களின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். மனதில் இருந்து வந்த குழப்பம் மறையும். தாயாரின் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். பயணங்களில் மிதவேகம் நல்லது. வியாபாரத்தில் புதிய வியூகங்களை செயல்படுத்துவீர்கள். அலுவலகத்தில் அமைதியான சூழல் அமையும். எதிர்பார்த்த சில வாய்ப்புகள் கிடைக்கும். மகர ராசி நேயர்களே, பேச்சுக்களின் மூலம் காரிய அனுகூலம் உண்டாகும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். வேலையாட்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. உயரதிகாரிகளிடத்திலிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். முயற்சிகளில் இருந்து வந்த தடைகளை புரிந்து கொள்வீர்கள். கும்பராசி நேயர்களே, குடும்பத்தில் கலகலப்பான சூழல் ஏற்படும். உங்கள் மீதான நம்பிக்கையில் மாற்றங்கள் உண்டாகும்.
எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் சில நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். அதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். சில அனுபவங்களின் மூலம் புதிய அத்தியாயம் பிறக்கும். மீனராசி நேயர்களே, குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். மனதளவில் ஒருவிதமான குழப்பம் உண்டாகும். உத்தியோகத்தில் கோபமின்றி செயல்படுவது நல்லது. வியாபார செயல்களில் சிந்தித்து செயல்படவும். எதிலும் நேர்மறை சிந்தனையுடன் செயல்படுவது நல்லது. அக்கம் பக்கம் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும்.